இருக்கும்போது தான் வந்து ஜொலிச்சது, இப்போ வந்து ஜொலிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன மேம்?
வருத்தமாக இருக்குங்க. ஏன்னா கட்சியில் இருந்த மூத்த தலைவர்கள், ஆரம்பத்திலிருந்து இருந்தவங்க, இப்போ என்ன இருந்தாலும் கட்சி அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் மேலே இருக்கணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களிருந்து அம்மா அவர்களுடைய காலம் பார்த்து இன்னைக்கு என்ன நடந்தாலும் சரி, ஒரு பர்சனலாக என்ன நடந்தாலும் சரி, கட்சி தான் எல்லாத்துக்கும் மேலே இருக்கணும்.
மேடம், தொடர்ந்து தமிழகத்தில் வந்து பெண்களுக்கு எதிராக வந்து பாலியல் ரீதியாக வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டு வருது, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
குற்றச்சாட்டு இல்லைங்க, அது உண்மை. அது உண்மை. அது அதாவது அலிகேஷன் கிடையாது, அது உண்மை. பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் இன்னைக்கு பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பு இல்லைன்னா ஏதோ ஒரு சின்னதாக ஒரு தவறுகள் நடக்கிறது அப்படிங்கிறது இல்லை, வாழ்க்கையை அழிஞ்சு போகிற மாதிரி கொடூரங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. டே பை டே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது.
நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகரன் பார்த்தீங்கன்னா வந்து அது அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ மட்டும் தான் பார்த்தா தொடர்ந்து அவர் மேலே வந்து பல திருட்டு சம்பவங்களும் சரி, பல பாலியல் சம்பவங்களும் சரி, அவர் மேலே குற்றச்சாட்டு தொடர்ந்து வச்சுட்டு இருக்காங்க. நேற்று கூட பார்த்தீங்கன்னா 150 சவரன் கிட்ட ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. இது குறித்து என்ன நினைக்கிறீங்க
அவ்வளோ ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட்டர் அவர். அத்தனை குற்றங்கள் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே பதிவாயிருக்கு. அப்படிப்பட்டவர் வந்து அவ்வளோ தெனாவட்டா அவ்வளோ ஒரு தைரியத்தோட எப்படி சுற்றிட்டு இருக்காரு? இந்த கேள்விக்கு பதில் கிடைச்சா அவரை பற்றின ஒரு சரியான ஒரு பிக்சர் கிடைக்கும்.
மேடம்? கடந்த வாரம் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா யார் அந்த சார் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு ப்ரெஸ் மீட்ல, காட்டூர்ல வந்து மா சுப்பிரமணியம் கூட வந்து 6 அமைச்சர்கள் போனாங்க, அதில் அந்த சார் இருக்காருன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ ரிலீஸ் செய்யப்படும், சிடிஆர் ரிலீஸ் செய்யப்படும் இருக்காங்க. அதை பற்றி என்னென்ன சொல்றீங்க நீங்க?
ரிலீஸ் பண்ணட்டும், பார்க்கலாம்.
மேடம், அதே போல ரஜினிகாந்த் இன்று மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மாவுக்கு அஞ்சலி செலுத்தி பிறந்த நாளை வந்து
அதாங்க, அம்மா வந்து ஒரு அரசியல் தலைவரில் அவங்க வந்து இரும்பு பெண்மணி. அதை தாண்டி அவங்க தங்கமான மனசு கொண்டவங்க அவங்க. அது எல்லாருமே நான் சொன்னதும் உங்கள் முகத்தில் அப்படியே சிரிப்பு வந்தது இல்லைங்களா? இது உண்மைதாங்க. அவங்க கிட்ட பேசினவங்க, ஒரு தடவை சந்திச்சவங்க, பழகினவங்க எல்லாருமே இதுதான் சொல்லுவாங்க, குழந்தை மனசுன்னு சொல்லுவாங்க. அப்படி அவ்வளோ ஒரு குழந்தை மனசு கொண்டவங்க, அவ்வளோ நல்லவங்களை வந்து யாராக இருந்தாலும் அவங்களுடைய அரசியல் கருத்து எப்படி இருந்தாலும் அவங்கள நம்ம செலிப்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம்.
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தவெகவுடனும் பாஜகவுடனும் கூட்டணி அமைக்க அதிமுக தயாராக இருக்கா?
அது வந்து அண்ணன் வந்து முடிவெடுப்பாருங்க. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முடிவெடுப்பார்,
தவெகவுடன் எதனா பேச்சுவார்த்தைகள் இருக்கா?
தெரிய வரும்.
ஆனால் அதே போல கமலஹாசன், திரு கமலஹாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திமுக கூட்டணியில் இருக்காங்க. அந்த ராஜ்யசபா சீட்டு குறித்தெல்லாம் பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. இப்போ ரஜினிகாந்த் எல்லாம் அதிமுகவிற்கு ஒரு விதத்துல சப்போர்ட் பண்ற மாதிரி தான் தெரியுது. இப்போ கமலஹாசனும் அது போன்ற திமுக இருக்காரு, அதிமுகவான வரதுக்கான வாய்ப்புகள் எதனா இருக்கு?
எல்லாருக்கும் அவங்கவுங்க தனி பாதை இருக்குங்க. அவங்கவுங்க பாதை அவங்கவுங்க தீர்மானிப்பாங்க. போக போக பார்க்கலாம்.
இல்ல, கடுமையா எதிர்த்து அரசியலுக்கு வந்தாரு.
கமலஹாசனோட பாதை சரியான பாதையா?
இன்னைக்கு எம்பி பதவி வாங்கிட்டு திமுக ஆதரவா பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆனா அவருக்கு
அதை எப்படி அந்த நிலைப்பாடு எப்படி?
நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது, எது எப்படி மாறுது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதை வச்சு நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும்.
திமுக எதிர தொடர்ந்து வந்து எதிர்த்து வந்தவர் அவர் கமலஹாசன் அவர்கள். பார்த்தீங்கன்னா இப்போ திமுக கூட ராஜ்யசபா எம்பிக்காக வந்து தன்னோட வந்து கோட்பாடுகள்லாம் விட்டு கொடுத்துட்டாரு அவரு.
இந்த கேள்வி நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும்.
உங்களுடைய பார்வை மேடம்?
உங்களோட பார்வை என்ன மேடம்?
அவர்கிட்ட தான் கேட்கணும்.
மேம் சரி மேம், மும்மொழி கொள்கைக்கு வந்து அண்ணாமலை சொல்லியிருக்க, யாரும் எந்த ஹிந்தி வந்து திணிக்கப்படல, அவங்க விருப்பப்படி வந்து எந்த லாங்குவேஜ் வேணா எடுக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜெயக்குமார் அண்ணன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இருமொழி கொள்கைக்கு தான் ஆதரவாக தான் நாங்கள் இருப்போம்னு இருக்காங்க. உங்களோட இது கருத்து என்ன மேடம்?
இருமொழி
தமிழகத்துக்கு மும்மொழி கொள்கை தேவையா? உங்களோட கருத்து?
தேவையா இல்லைங்கிறத விட குழந்தைங்களுக்கு வந்து அவங்க என்ன படிக்க விரும்புகிறாங்களோ அதுக்கான ஒரு வசதி பண்ணி கொடுக்கணும்.
இல்லை அடிஷ்னல் லாங்குவேஜாக ஹிந்தி வரத்துக்கு என்ன இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க.
ஹிந்தி வரணும் அப்படிங்கிறது ஒரு கட்டாயம் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு உறுதிப்படுத்தலைன்னு நினைக்கிறேன் என்இபியில். ஸோ அப்படிங்கிற ஒரு உறுதி இல்லைன்னா ஹிந்தி வந்து திணிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து தவறான வார்த்தையாக இருக்கும். இல்லை ஹிந்தி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருந்தால் அது வந்து திணிக்கக்கூடாது.
மேம் லாஸ்ட் வந்து மேடம், ராயபுரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து 6க்கு 6 சதுரடியில் பார்த்தீங்கன்னா வந்து 4 குடும்பங்கள் வந்து ஒரே வீட்டில் இருக்காங்க. கிட்டத்தட்ட 38 குடும்பங்கள் அந்த இடத்துல இருக்காங்க. அதிமுக அரசு 2003 பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் அவர் வீடு கட்டி தந்தாங்க. திமுக வந்து வாக்குறுதி கொடுத்து கூட வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த பக்கம் வரவே இல்லை. எம்பி எலெக்ஷனில் கலாநிதி வீராசாமி வாக்கு கொடுத்து கூட இங்கே வரல, எங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்கு அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க ராயபுரம் மக்கள். அது குறித்து எப்படி
அடுத்த தேர்தல் தான் அவங்களுடைய வேதனையை வந்து அவங்க வெளிப்படுத்தணும். எப்போவுமே நான் எல்லா மேடையிலையும் சொல்கிறது இதுதான். இப்போது அரசியலுக்கு அப்பாற்பட்டது உங்களுடைய உரிமை வந்து உங்களுடைய வாக்கு, உங்கள் குரல் வந்து வெளியில் தெரியணும், கேட்கப்படணும். அது வந்து உங்களுடைய ஓட்டில் தான் அது இருக்குது. அது எந்த ஒரு காரணத்துக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. உங்களுடைய நன்மை, உங்களுடைய நலன். நாளைக்கு நான் இந்த இவங்களுக்கு, இந்த கட்சிக்கு, இந்த தலைவருக்கு, இந்த பிரதிநிதிக்கு நான் என்னுடைய வாக்கு நான் கொடுத்தா அது வந்து அவங்க பொக்கிஷமாக பார்த்து எங்களுடைய நன்மைகளுக்கு, எங்களுடைய பாதுகாப்புக்காக அவங்க செயல்படுவாங்க. அந்த உறுதியோடு தான் அவங்க செயல்படணும்.
மேம், பாஜகவோட ஒப்பிடும்போது
மேம் லாஸ்ட் இது அம்மா மருந்தகம்லாம் வந்து அதிமுக கட்சியில் கொண்டு வந்தது. இப்போ வந்து அப்பா மருந்தகம் கொண்டு வராங்க. அது மாதிரி அம்மா வந்து மக்கள் வந்து தானே அம்மான்னு கூப்பிட்டவங்களை வந்து என்ன அப்பான்னு கூப்பிடுங்கன்னு சொல்லி ஸ்டாலின் தொடர்ந்து வச்சுட்டு இருக்காரு. அதை வந்து அதை பார்த்து எப்படி நினைக்கிறீங்க
வேண்டாம்.
மேம்
மேம்? அதை ஒரே விஷயம், அதை ஒன்னே மேம் ப்ளீஸ் மேம்.
ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன், அம்மா வந்து ஏற்கனவே மக்களுக்காக என்னெல்லாம் நன்மை செய்ய முடியுமோ, என்னென்ன தேவைகள் இருக்கோ அப்போவே அதுக்கான அஸ்திவாரம் போடுறது மட்டும் இல்லாமல் நிறைய கட்டடமே அதுக்கு மேலே கட்டிட்டாங்க. இதுக்கப்புறம் யார் என்ன பண்ணாலும் இருக்கிறது வந்து டிஸ்மேண்டில் பண்ணிட்டு மறுபடியும் அதே கட்டிட்டு அது மேலே வேற ஒரு ஸ்டிக்கர் ஒட்டணுன்னா அது மக்கள் அதை பார்த்து ஏமாறதுக்கு அவங்க முட்டாளுங்க இல்லை.
இல்லை தன்னை அப்பான்னு கூப்பிடுன்னு சொல்றாங்களே, அதை வந்து நீங்க எப்படி?
ஏங்க கேள்வி கேட்கும்போது நீங்கள் சிரிச்சுட்டே கேட்குறீங்க, இதுக்கு விட்டுருங்களேன். பெரியவங்க, வயசில் பெரியவங்க, இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்ல விரும்பலை.
மேம் பாஜகவோட ஒப்பிடும்போது அதிமுக நீங்க சேர்ந்த பிறகு மிக தீவிரமா உங்களை பார்க்க முடியுது.
சரி,
மக்கள் மேடைகள்ல பார்க்க முடிகிறது. அதிமுக மேடைகள்ல பெரும்பாலான மேடைகள்ல உங்களை பார்க்க முடிகிறது. ஆனா பாஜகல இருந்தப்ப அந்த மாதிரி பார்க்க முடியல. என்ன டிஃபரன்ஸ் இருக்கு மேம்?
உங்கள் கேள்வியிலேயே டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லைங்களா?
அதாவது இறங்கி உழைச்சு கட்சியை வந்து பலப்படுத்துறதுக்கான ஒரு உழைப்பு கொடுக்கக்கூடியவங்க, கொடுக்க தயாராக இருக்கிறவங்களுக்கு எல்லா விதமான நியாயமான ஒரு இடம் கிடைக்கும் இங்கே அதிமுகவில், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு, மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதுவும் அம்மாவுடைய கட்சியில் இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு நான் என்றென்றைக்குமே நான் நன்றி கடன்பட்டிருக்கேன். Because இதுதான் என்னுடைய நோக்கம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இத்தனை வருஷமாக எது செஞ்சாலும் மக்களுக்காக செய்யணும், என்னால் ஒரு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையாக இருந்திருக்கு எப்போவுமே. அதுதான் என்னுடைய குறிக்கோளாக இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய அளவில் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து எங்களோட பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் எனக்கு கொடுத்துருக்கிறாரு. அந்த நம்பிக்கை என்கிட்ட கொடுத்துருக்காரு. அது காப்பாற்றுறதுக்காக நான் வந்து என்னுடைய அத்தனை முயற்சியும் நான் செய்வேன்.
2026 தேர்தல் களத்துல பார்க்க முடியுமா வேட்பாளரா?
அது அண்ணன் கையில் இருக்குது. அதுக்கான ஒரு இருக்குமா இருக்காது அப்படிங்கிற ஒரு தாட்டே இப்போ என் மனசில் இல்லை. எனக்கு இருக்கிற பொறுப்பு வந்து நான் முழுமையாத்தனமோட நான் நிறைவேற்றணும்.
மேடம், ஓபிஎஸ் வந்து தொடர்ந்து பாஜகவுக்கு ஆதரவாக தான் வந்து இது பண்ணிருக்காங்க. எனக்கு பாஜக தலைமையை வந்து என்ன அதிமுக ஒன்று சேரணும்னு சொல்லிட்டு தான் வந்து விரும்புதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ வந்து சசிகலா, ஓபிஎஸ், டிடி தினகரன்லாம் வந்து அதிமுக இணைக்கப்பட வாய்ப்புகள் இருக்கா 2026ல?
அதிமுக அப்படிங்கிறது தாய் கழகம் இல்லைங்களா? ஸோ இந்த கழகத்து மேலே ஒரு கிளைம் வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் இன்னொரு கட்சியினுடைய தலைவர் தான் நமக்கு தலைவராக வரணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் வந்து வேட்பாளராக நின்று இன்னொரு சின்னத்தில் நின்று இவ்வளோ எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அதிமுக அதிமுக அப்படின்னு சொல்கிறதுல ஒரு நியாயம் இல்லை, அர்த்தம் இல்லை. இதுக்கு மேலே வார்த்தைகள் வந்து நான் உபயோகப்படுத்த விரும்பலை.
Okay, thanks ma'am, thanks
Thank you ma'am.
நன்றி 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 நன்றி.
நன்றி.